ஒன்று புள்ளி ஒன்றில் தானங்க seeman வந்தார். சீமானுக்கு பலமே ஒன்று புள்ளி ஒன்று தானே எடுத்த எடுப்பில். அவர் என்ன பெரிய ஆளா? அவர் ஒரு கொள்கையில் நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறாரு, எல்லா எலெக்ஷன் நிற்கிறாரு. இந்த இடம் தான் விஜய விஜயை தட்டி தூக்கிட்டாரு சீமான்ங்கிறது எனக்கு தெரியுது. ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்தவர் கமல்ஹாசன் தினகரனையும் தட்டி தூக்கி தான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு போனார். விஜய் படம் இன்னும் ஜீரோவில் இருக்குது. சும்மா நாலு பேர் அரசியல் விமர்சகர்னு தினமலரில் பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு ஒரு இதை எடுத்துட்டா அது உண்மையா? அது அது பச்சை புழுகு இல்லை, அண்ட புழுகு இல்லை, ஆகாச புழுகு இல்லை. இருபத்தாறுல நிரூபிச்சாதான் விஜய் என்னன்னு தெரியும். இருபத்தாறுல நிரூபிச்சாதான் விஜய் என்னன்னு தெரியும். seeman இருபத்தி நாலுல நிரூபிச்சு எட்டு புள்ளி ரெண்டுல இருக்காரு. இது தெரியாம நாலு பேரை செய்தி தொடர்பாளி பேசி வச்சுக்கிட்டு பேசினா என்ன அர்த்தம் இருக்குது, என்ன மீனிங் இருக்குது? நம்ம நீங்க ஊதி பறக்க விடக்கூடிய அந்த பலூன்ல உண்மைங்கிற ஊசியை வச்சு பலம் நிரூபிக்கலைங்கிற ஊசியை வச்சு குத்திடுறோம். சீமானும் அதைத்தான் நக்கல் அடிச்சிருக்காரு, நையாண்டி பண்ணியிருக்கிறாரு.
நாம் தமிழருக்கும் நாங்கள் மேலேன்ற மாதிரி வந்து செய்தி ஊடகங்கள்ல பேசிட்டு வராங்க.
அது இந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடியவங்க டேஷ் டேஷ் டேஷ், இவங்களுக்கு அறிவு வேண்டாமா? மரமண்டுங்க. இந்த டேஷ் டேஷ்களுக்கே அறிவு இல்லையே மரமண்டுங்க. இந்த மரமண்டுகளே பேசும்போது தவெக செய்தி தொடர்பாளர்கள் ஏன் பேச மாட்டாங்க? நம்ம உண்மையை பேசுகிறோம், நேயத்தை பேசுகிறோம், நிமிர்ந்து நின்று பேசுகிறோம். அவங்க ஏதோ கடமைக்கு என்னத்தையும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஆதாரத்தோட பேசுகிறோம், டேட்டாவோட பேசுகிறோம். அதனால தான் டேட்டான்னா தவெக தலைவர் விஜய்க்கே ஐயோ ஐயோ குத்துதே கொடையுதே தீல மித்து மாதிரி அவ்வா அவ்வாங்கிறாரு. கொங்கு மண்டலத்தில் ஐடியாலஜியில் கம்மிங்கும் போது அங்கே வந்து அதிகபட்சமாக ஆறு சதவீத வாக்கு வர விஜய்க்கு வர வாய்ப்பு இருக்குது. இரநூறு பத்தெல்லாம் தனிச்சு நின்னா
கூட்டணின்னா அதுவும் வராதுன்றீங்களா?
கூட்டணினா ஒன்றும் இல்லை. பல நிரூபிக்காத ஒருத்தர் கூட்டணி பண்ணால் சிவாஜி தான், சிவாஜி ஜானகி தான் சுத்தம். இப்போ சினிமாவும் போயிடும். அடிச்சு ஆணித்தரமாக சொல்கிறேன், நீ எடுத்தா எடுத்துக்க, நம்பினா நம்பு, நம்பலைன்னா அப்புறம் நாளைக்கு தப்பாக போய் தெருவில் நிற்கும் போது ஐயோ ரவீந்திரன் துரைசாமி சகாதேவ மாதிரி சொன்னானேன்னு அப்பம் புரிவீங்க.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார்
பரபரப்பாக இருக்குல்ல, அதிர்து இல்லை?
இல்லை சார், அதுதான் கேட்கலான்னு வந்தேன்.
ம்
இரநூறு கோடியை விற்றுட்டு அரசியலுக்கு வர்றது பெருசுன்னா ரெண்டாயிரம் கோடி வந்து கூட்டணிக்கு பேரம் பேசிட்டு வந்தாங்க, அதையே தூக்கி போட்டு நான் வந்து தனித்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை விமர்சித்து seeman ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. விஜயை இந்த மாதிரி விமர்சிக்க காரணம் என்ன சார்?
seeman தெளிவாக நிற்கிறாரு. எந்த இதில் அவர் ஏறுறான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. கமல்ஹாசனையும் தினகரனையும் அடித்த இடம் எதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. என்னங்க, seeman வரும்போது ஒன்று புள்ளி ஒன்றில் தானே வந்தார். அவர் என்ன கேப்டன் விஜயகாந்த் மாதிரி நடிகர் சங்க தலைவராக இருந்தாரா? வானத்தை போல வல்லரசு படம் கொடுத்தாரா? நூற்றம்பது படத்தில் ஹீரோவாக நடித்தாரா? எடுத்த எடுப்பில் எட்டு புள்ளி மூணு சதவீதம் வர்றதுக்கு இல்லைல்ல. அதுவும் அவருக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. கேப்டன் விஜயகாந்துக்கு மூணாவது தலைவராக வந்தார், மூப்பனார் இல்லை, பல இதை நான் சொல்லியிருக்கிறேன். seeman வரும்போது ஆறாவது வந்தார், ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்தார்.
தமிழிசை ரெண்டு புள்ளி ஏழு எடுத்தாங்க. அவரோட மேலே ஐயா அன்புமணி ராமதாஸ் அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்தார். மக்கள் நல கூட்டணி ஒரு பன்னெண்டு சதவீத வாக்கு பலம் உள்ள ஒரு உருப்படாத கூட்டணி வந்து ஆறு சதவீத வாக்கு எடுத்தது. விஜயகாந்தியும் காலி பண்ணி எடுத்தது. நான் சொன்னேன், ஐயா அழகிரிசாமி நாயுடு மகன் மக்கள் தொண்டர் நல்லா இருக்கும்னு சொன்னேன். நீங்கள் கலைஞர்கிட்டே போங்க, நீங்கள் ஜெயித்துருவீங்க, கலைஞரும் ஜெயலலிதாவும் கேப்டன் கேப்டன் உங்களால் பெற பெறக்கூடிய அளவுக்கு வருவாங்க, ஐயா மூப்பனார் மாதிரி நீங்கள் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருப்பீங்கன்னு சொன்னேன். கேட்டாங்களா? சரி, அவங்க ஒரு கதம்ப கூட்டணி வச்சு பன்னெண்டு சதவீத வாக்கு பலம் உள்ளவங்க ஆறு சதவீதம் வந்தாங்க. முதலிடம் ஜெயலலிதா அம்மையார், ரெண்டாவது இடம் கலைஞர் காங்கிரஸ் கூட்டணி. அப்போ ஃபஸ்ட்டு அதிமுக, செகண்ட் கலைஞர் காங்கிரஸ், தேர்டு மக்கள் நல கூட்டணி, ஃபோர்த்து பாமக, ஃபிஃப்த்து பாஜக தமிழிசை அம்மையார் ரெண்டு புள்ளி ஏழு, சிக்ஸ்த்து சீமான் ஒன்று புள்ளி ஒன்றில் தானங்க சீமான் வந்தார். சீமானுக்கு பலமே ஒன்று புள்ளி ஒன்று தானே எடுத்த எடுப்பில். அவர் என்ன பெரிய ஆளா? அவர் ஒரு கொள்கையில் நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறாரு, எல்லா எலெக்ஷன் நிற்கிறாரு. இந்த இடம் தான் விஜய விஜயை தட்டி தூக்கிட்டாரு சீமான்ங்கிறது எனக்கு தெரியுது. ஒன்று புள்ளி ஒன்றில் இருந்தவர் கமலஹாசன் தினகரனையும் தட்டி தூக்கி தான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு போனார். தட்டி தூக்கிங்கிறத நான் ஒரு இதுக்கு தான் சொல்கிறேன்னு தவிர கமலஹாசன் மேலே எனக்கு பெரிய மரியாதை உண்டு. தினகரன் என்னோட நண்பருங்கிற முறையில் அவரை நான் மதிக்கக்கூடியவன். இந்த ஒரு மக்களுக்கு புரியதுக்காக சில வார்த்தைகளை சொல்கிறேனே தவிர யாரையும் அவமானப்படுத்துறதோ குறைச்சி மதிப்பிடுறதோ என்னோட நோக்கம் இல்லை. அப்போ ஒன்று புள்ளி ஒன்றில் இருந்த அவர் அஞ்சு புள்ளி அஞ்சில் வந்த தினகரனை எப்படி தாண்டி போயிட்டார்? சீமான் எல்லா எலெக்ஷன்லையும் நின்னார். தினகரன் ஆர்கே நகர் வெற்றி வீரர் வந்து நாங்குநேர்லையும் விக்கிரவாண்டிலையும் நிற்கல. சீமான் எல்லா எலெக்ஷன்லையும் நின்னார். கமலஹாசன் எடுத்த எடுப்பிலே மூணு புள்ளி ஏழு எடுத்தவர் நாங்குநேர்லையும் விக்கிரவாண்டிலையும் நிற்கல. இந்த புள்ளியில தான் தனித்தே போட்டி, எல்லா தேர்தலிலும் போட்டி. இதில் தான் சீமான் வந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்தார். பின்ன எப்படி ஒன்று புள்ளி ஒன்று எடுத்த ஒருத்தர் வந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்துட முடியும்? தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நான் மதிக்கிறேன். பிரபாகரனுக்கு உலகளாவிய அளவில் இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்குது. ஒரு தமிழர் அடையாளமாக ஏழு ஏழு நாடுகளை எதிர்கொண்டு நின்ன ஒரு பெரிய தமிழன். ஏழாம் அறிவு படத்தில் கூட சூர்யா அதை பண்ணியிருப்பாப்புல. அந்த ஏஆர் முருகதாஸ் படத்தில் கூட தமிழன் பெருமையை அந்த இடத்துக்குள்ளே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நாம் தமிழருக்கு அடித்தளம். அந்த வீரியமான அந்த விதை தான் முளைச்சிட்டு இருக்கு, நான் மறுக்க வரல.
இல்லை, அதே தான் சார் குறிக்கிறது, மன்னிக்கவும். சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கே இவ்வளோ மார்க்கெட்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வைத்திருக்கக்கூடிய எனக்கு எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வைக்கிறாரு.
அதான் அரசியல் மார்க்கெட்டையும் சினிமா மார்க்கெட்டையும் பண்ணுறாரு. சினிமா மார்க்கெட்டு வேறு, அரசியல் மார்க்கெட்டு வேங்கிற வேற. நான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கை நிரூபித்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர்னு கிளைம் பண்ணுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்னோட வேல்யூ சிங்கிள் ஹீரோவா நின்று என் முகத்தை மட்டும் காட்டி எட்டு புள்ளி ரெண்டுங்கிறாரு. விஜய் தான் இன்டைரக்டாக அடிக்கிறாரு. நீங்கள் தனி ஆள் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா நீங்கள் ஏங்க முடியாது. புஸ்ஸி ஆனந்த் தான் உங்களை ஏற்கிறாரு. ஒன்றரை ஆள் கட்சி அது, ஒரு ஆள் விஜய், அரை ஆள் புஸ்ஸி ஆனந்த். நானே புஸ்ஸி ஆனந்தை மதிக்க தான் செய்கிறேன். பெரிய ஆர்கனைசர், விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவரை அவர் பொதுச் செயலாளராக போட்டதுக்கு நான் விஜயை பாராட்டுறேன் பாத்தியாப்பா, இதெல்லாம் நான் பாராட்டுறேன்னா இதில் நாலு ஓட்டு விஜய் கிடைச்சாலும் பரவாயில்ல, என்னுடைய லட்சியமும் என்னோட சமநீதி பார்வையும் தான் முக்கியங்கிறதுக்காக தான் நான் இதை பாராட்டி சொல்கிறேன். அப்போ அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி கூட இல்லை, ஒன்றே ஆள் ஹீரோ படம் தான் இது. இது ஒரு ஆள் ஹீரோ படமாக இருக்குது. இந்த படம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கை நிரூபிச்சிட்டு அது இன்னும் ஜீரோவில் இருக்குது. விஜய் படம் இன்னும் ஜீரோவில் இருக்குது. சும்மா நாலு பேர் அரசியல் விமர்சகர்னு தினமலரில் பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு ஒரு இதை எடுத்துட்டா அது உண்மையா? அது அது பச்சை புழுகு இல்லை, அண்ட புழுகு இல்லை, ஆகாச புழுகு இல்லை. இருபத்தாறில் நிரூபிச்சாதான் விஜய் என்னன்னு தெரியும். இருபத்தாறுல நிரூபிச்சாதான் விஜய் என்னன்னு தெரியும். seeman இருபத்தி நாலுல நிரூபிச்சு எட்டு புள்ளி ரெண்டுல இருக்காரு. இது தெரியாம நாலு பேரை செய்தி தொடர்பாளி பேசி வச்சுக்கிட்டு பேசினா என்ன அர்த்தம் இருக்குது, என்ன மீனிங் இருக்குது? நம்ம நீங்க ஊதி பறக்க விடக்கூடிய அந்த பலூன்ல உண்மைங்கிற ஊசியை வச்சு பலம் நிரூபிக்கலைங்கிற ஊசியை வச்சு குத்திடுறோம். சீமானும் அதைத்தான் நக்கல் அடிச்சிருக்காரு, நையாண்டி பண்ணியிருக்கிறாரு. நாம் நிரூபிச்சவன் அரசியல்ங்கிறத seeman சொல்றாரு. அப்போ சீமானுக்கு கான்செப்ட் இதுல என்னன்னா, நான் இரநூத்தி பந்தாலும் தனிச்சு நிற்க போறேன், விஜய் தனிச்சு நிற்பாரான்னு கேட்கிறாரு. நீங்க நிரூபிக்காம உங்க பாப்புலாரிட்டியை எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை பேச வந்திருக்கீங்களாங்கிறாரு.
ஓ, அந்த
வியாபாரியான்னு கேட்கிறாரு. சந்தையில விலை போகக்கூடிய அக்டினை பொருளான மாடு மாதிரியா நீங்க விலை போறதுக்காக வந்திருக்கீங்க, உங்க ரசிகர்களை விலைக்கு விற்க போறீங்களான்னு கேட்கிறாரு.
இது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து கூட்டணி வந்து பேரம் பேசிட்டு போகிறோம்னு அதுக்கு வந்து ஒரு ஸ்கெட்சாக இதை பார்க்கலாமா?
பெரிய செக்கு செக் அடிச்சிட்டாரு, செக் அடிச்சிட்டாரு. அப்போ விஜய்க்கு என்ன ஓட்டம் சீமானுக்கு தெரியுது. யாரோ ஒருத்தர் மேல வன்மத்திலையும் கால் பண்ணிச்சுன்னா அரசியலுக்கு வராரு. seeman வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்தி ஒன்று புள்ளியில் ஒன்றுல இருந்தவர் எடப்பாடியை பலவீனப்படுத்தி எட்டு புள்ளி ரெண்டுல வந்துட்டாரு. நான் beneficiary caste of two two leaf, ரெட்டேலையில் ப பலனளிக்காத ஜாதிகள். அண்ணன் ரஜினிகாந்த் கூட ரெட்டேலை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. என் மதிப்புக்குரிய அண்ணன், பாசத்துக்குரிய அண்ணன். பட் நான் மாறுபடக்கூடிய கருத்தில் எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த்கிட்டே நான் மாறுபடுவேன், அது எங்கள் அண்ணனுக்கே தெரியும். தன்னை தவிர இன்னொருத்தர் சீஃப்னு சொல்லும்போது உருப்படாதுன்னே தேராதுன்னே. அது ஹுக்கும் நாராயண் சிங், தேவிலால் எப்படி போச்சு, சுதாரா நாயக் சரத்பவார் எப்படி போச்சு, மாஞ்சி நிதிஷ்குமார் என்ன கதி, யாருமே அந்த மாதிரி நிற்க மாட்டாங்க. எல்லாருமே சீஃப் மினிஸ்டர் வச்சவங்களை எழுத்துட்டாங்க, நீங்கள் தான் சிஎம்மாக நிற்கணும்னு அண்ணங்கிட்டே நான் வெயிட் பண்ணுவேன். மற்றவன்லாம் கேட்டுட்டு அப்படி போகக்கூடியவன். அதே மாதிரி நீ ரஜினிகாந்த் அண்ணன் வந்து ரெட்டைலை பற்றி சொல்லும்போது எம்ஜிஆர் காலத்தில் இருந்த ஜெயலலிதா அம்மையார் ரெட்டைப்புறாவும் சேவலும் வந்த ரெட்டைலை வேற, இப்போ உள்ள ரெட்டைலை வேற. இந்த ரெட்டைலையெல்லாம் நான் பெனிஃபிஷரி காஸ்டெல்லாம் seeman பின்னாடி போகிறாங்க. தமிழ் தேசியத்தை தான் seeman பேசுறாரு, வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் பேசுறாரு, மு க ஸ்டாலினை தான் seeman எதுக்குறாரு. ஆனால் எடப்பாடி தலைமை ஏற்றுக்கிடாத ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடியை ஏற்றுக்க முடியாது. எடப்பாடிக்கு அதிமுகவில் நம்ம சமூகத்துக்கு எந்த கெயினும் இல்லை. நம்ம சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் சசிகலா அம்மையார், தினகரன், எல்லாத்துக்கும் மேலே ஓபிஎஸ், இவங்களெல்லாம் எடப்பாடி பழி வாங்கியிருக்கிறாரு. அதனால நம்ம சீமானுக்கு ஆதரிப்போம், எடப்பாடிக்கு ரெட்டலையோட சீமானை ஆதரிக்கலான்னு மக்கள் தான் சீமானை வளர்த்து விட்றாங்க. அதுக்கு seeman எதை கருவியாக எடுக்கிறாருன்னா தனிச்சு போட்டி எல்லா தேர்தலையும் போட்டிங்கிறத கருவியாக எடுக்கிறாரு.
இல்லை, நம்ம நீங்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க, தவெகவோட அந்த செய்தி தொடர்பாளர் அந்த அவங்களாம் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். சீமான் அவர்கள் வந்து தனித்து போட்டிட்டு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் தான் ஒரு மாநில கட்சி அங்கீ அங்கீகாரம் வந்து பெற்றுட்டாரு. ஆனால் இன்னும் வாக்கு வங்கியே நிரூபிக்காத அவர்கள் வந்து நாம் தமிழருக்கும் நாங்கள் மேலேன்ற மாதிரி வந்து செய்தி ஊடகங்கள்ல பேசிட்டு வராங்கல்ல.
அது இந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடியவங்க டேஷ் டேஷ் டேஷ், இவங்களுக்கு அறிவு வேண்டாமா? மரமண்டுங்க. இந்த டேஷ் டேஷ்களுக்கே அறிவு இல்லையே மரமண்டுங்க. இந்த மரமண்டுகளே பேசும்போது தவெக செய்தி தொடர்பாளர்கள் ஏன் பேச மாட்டாங்க? நம்ம உண்மையை பேசுகிறோம், நேயத்தை பேசுகிறோம், நிமிர்ந்து நின்று பேசுகிறோம். அவங்க ஏதோ கடமைக்கு என்னத்தையும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஆதாரத்தோட பேசுகிறோம், டேட்டாவோட பேசுகிறோம். அதனால தான் டேட்டான்னா தவெக தலைவர் விஜய்க்கே ஐயோ ஐயோ குத்துதே கொடையுதே தீல மீத்து மாதிரி அவ்வா அவ்வாங்கிறாரு. டேட்டா seeman எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தது டேட்டா. விஜய் இன்னும் கண்டஸ்டே பண்ணலைங்கிறது டேட்டா. சரி, விஜய்க்கு செல்வாக்கு வளையத்துக்கு வருவோமா? விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியில் வந்து இவர் எலெக்ஷன் நடக்கும்போது கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு போனார். இப்போ பேசுகிறாங்கல்ல விஜய் ரசிகர்கள் கூட்டம்லான்னு. விக்கிரவாண்டி எலெக்ஷனில் விஜய்க்கு செல்வாக்கு இருந்திருக்கணும்னா போலிங் குறைஞ்சிருக்கணும். போலிங் கூடிச்சு. இவர் கலாச்சார சாவுக்கு பண்ணுற தலை வா பண்ண பிறகு போலிங் கூடிச்சு.
அதாவது அவரோட ரசிகர்கள் வந்து வாக்களிக்காமல் இருந்திருக்கணும், அந்த நிலைமையில இருந்து அட்லீஸ்ட் இருந்திருக்கணும்ன்ற.
இவரை பொருட்டா நினைக்கல இவன் ரசிகர் யாரும். எத்தனை பேர் இருக்கானோ அவன் பல பல கட்சியில் இருப்பான். அவன் கட்சிக்கு அவன் ஓட்டு போடுறான். ரசிகனா இருக்கலாம், கட்சிக்கு ஓட்டு போடுறான். அரசியல் ரீதியாக விஜய் பொருட்டா நினைக்கல. எல்லாம் போலிங் ஜாஸ்தி ஆயிட்டு உதயநிதி ஸ்டாலின் தான் அங்கே முன்னின்று நடத்துறாரு. இவங்க உதயநிதி ஸ்டாலின் மேல வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் கசப்பையும் எல்லா ஊடகத்திலையும் ஒரு ஒரு இன்டீசென்டா ஒரு அநாகரிகமா ஒரு காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் உதயநிதி ஸ்டாலின் வர்சஸ் விஜய்னு இதுவுனால முட்டாள்கள் என்ன நடக்குன்னே தெரியாம இதையும் எவனோ எடுத்த வாந்தியை சாப்பிட்டுட்டு இருக்கவனும் இருக்கான் நாட்டில். இது தப்பு. Stalin is calling the shots. He alone can do and undo things in D M K. He is the face of D M K. Udhayanidhi ஸ்டாலினுக்கு ஒரு வேல்யூ அடிஷன், அவ்வளவுதான். இப்படி பண்ணாப்புல. ஆனால் விக்கிரவாண்டியில் உதயநிதி ஸ்டாலின் தான் அங்கே பிரச்சாரத்தை முன்னெடுத்தாப்புல. கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு போகல, கனிமொழி பிரச்சாரத்துக்கு போகல. உதயநிதி ஸ்டாலின் முன்னின்று எடுத்த பிரச்சாரத்தில் திமுக அணி முன்னோட பெரிய அளவுக்கு வாக்கு கூட்டிட்ட. அப்போ எங்கே போச்சு விஜய் ரசிகர்கள்? எங்கே போச்சு விஜய்க்கு செல்வாக்கு? அடுத்து அபோவ் ஆல் நோட்டாவுக்கு ஓட்டு கூடும், நோட்டாவை நாங்கள் கூட்டிடுவோம். எப்பா உங்களுக்கு நீங்கள் அறுபது அறுபது லட்சம் மெம்பர்ஸ் அன்னைக்கு சொன்னீங்க, அன்னைக்கு ஒரு கோடி மெம்பர் சொல்கிறீங்க, நம்ம நாளைக்கு ரெண்டு கோடி சொல்லுவீங்க. இப்போ என்ன ஓட்டுன்னு தாங்க பிரச்சனையே தவிர உங்களுக்கு இருக்க மெம்பர் மேட்ரா அது ஏமாளி இழிச்ச வாயும் அதை நம்புவான் மெம்பரை. எலெக்ஷன் கமிஷன் சொல்கிற டேட்டா தான் மெயின். அதை நம்ம கொண்டு வான்னு கேட்போம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கொண்டு வாங்க, என்ன வருதோ அதை ஒத்துட்டு போகிறோம். அது ரெண்டாவது விஷயம். இந்த கணக்குப்படி பார்த்தா உங்களுக்கு இருபதனாயிரம் மெம்பர்ஸ் அது அங்கே இருக்கணும். அந்த இருபதாயிரம் பேரும் உங்களுக்கு ஓட்டு போடலையே. அந்த இருபதனாயிரம் மெம்பர் உங்களுக்கு இருக்காங்கன்னு எடுத்துக்கிட்டா கூட நோட்டாவுக்கு ஓட்டு கூடி இருக்கணும். நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்ட.
நிச்சயமா
அப்போ விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு தானே விக்கிரவாண்டி காட்டியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். கட்சி ஆரம்பிச்சுட்டு நாலு இடத்தேரில் நின்றுருக்கிறார். நின்றுக்கிட்டு பத்து சதவீத வாக்கு எடுத்திருக்கிறார். அப்போது கட்சி ஆரம்பித்தா லெட்டர் பேடாக இருக்கக்கூடாது.
கண்டஸ்ட் பண்ணணுங்கிறது நியதி. அப்போ சீரியஸாக இல்லாதவர் கமல்ஹாசன் மாதிரி அரசியல் பண்ணக்கூடியவங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தீங்க. கட்சி ஆரம்பிச்ச பிறகு எம்ஜிஆர் திண்டுக்கல் எலெக்ஷன் எலெக்ஷன் வருது, நின்னார் இல்லையா? ஐம்பத்தி சதவீத வாக்கு எடுத்தார் இல்லையா? எம்ஜிஆர் மூன்று எழுத்து, விஜய் மூன்று எழுத்துன்னு சொல்றீங்க, அப்போ ஏன் நிற்கல? கட்சி ஆரம்பித்த பிறகு விக்கிரவாண்டி எலெக்ஷன் வருது, தினகரன் ஆர்கனர் எலெக்ஷனில் நின்னார் இல்லையா? ஐம்பது சதவீத வாக்கு எடுத்தார் இல்லையா? ஏன் நிற்கல? கட்சி ஆரம்பித்த பிறகு பெருந்துறை ம மயிலாப்பூர் எலெக்ஷன் வருது, அண்ணன் வைகோ நின்னார், இருபத்தி சதவீத வாக்கு பெருந்துறை எடுத்தார். மயிலாப்பூரில் பத்து வந்து நாலாக போயிட்டார். கராத்தே ஜெயராஜன் நல்லா ஃபைட் பண்ணி காங்கிரஸை மூணாக கொண்டு வந்தார். கலைப்பள்ளி தான் அண்ணன் நின்று பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்தார். அப்போது எல்லாரும் சீரியஸ் பிளேயர்ஸ் கட்சி ஆரம்பித்தா இடத்தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணோம். நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு இடத்தேர்தல் ஓடி ஓடிட்டீங்கன்னா அதுலேயே கமல்ஹாசன் சீமான்ட்ட தோத்த மாதிரி விஜய் சீமான்ட்ட தோத்தாச்சே. முந்தைய செட்டு விக்கிரவாண்டி நாங்குநேரில் தான் கமல்ஹாசன் சீமான்ட்ட தோத்தாரு. சீமான் ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்த எடுப்பில், கமல்ஹாசன் எடுத்த எடுப்புல மூணு புள்ளி ஏழு. அதுவும் அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில், சீமான் சட்டமன்ற எலெக்ஷனில் தான். அப்போ சீமானோட கமல்ஹாசன் நாலு மடங்கு பெரியவர். ஆனால் விக்கிரவாண்டியில் நாங்குநேரில் நிற்காம அவர் வந்து சீமான் கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சார். சீமான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு போயிட்டார். அப்போ இந்த விக்கிரவாண்டி இல்லை நீங்கள் நிற்காததே வீழ்ந்துட்டீங்க. இது பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுது, என்ன மாதிரி நுணுக்கமான அரசியல் உள்ளவங்களுக்கு தெரியுது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிராண்டிங் மட்டும் தெரிஞ்சு ஸ்ட்ராட்டஜி தெரியாதவங்களுக்கு தெரியல. ஸ்ட்ராட்டஜி தெரியாதவங்க உங்களை கவுத்துட்டாங்க, குழியில தூக்கி போட்டுட்டாங்க. விஜயை அவர் கூட இருக்கவங்களே விக்கிரவாண்டியில குழியில தூக்கி போட்டுட்டாங்க. மக்கள் வந்து இவர் சீரியஸ் பிளேயர் இல்லை, இன்னொரு கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சுட்டு தேர்தலை கண்டு ஓடுறாரு. அப்போ பயந்தவர் கோழை ஒன் இயர் நான் ஒன் இயர் போலரைசேஷனை கண்டு மிரள்றாரு. அப்போ சீமான் பத்தாயிரம் ஓட்டு தான் எடுக்கிறாரு. மிரளல்ல, நிற்கிறான் அவன், அவன் தலைவன், அவனுக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. இப்படிதான் தினகரனையும் கமலஹாசனையும் ஓரம் கட்டி சீமான் எழும்பினாரு. அதே புள்ளியில விஜய ஓரம் கட்டியாச்சு. எந்த அளவுக்கு ரெட்டை இலக்கத்தில் எழும்பி வாராருங்கிறது இருபத்தாறுல தெரியும். இந்த நுணுக்கமும் இந்த லாஜிக்கும் தெரியாம மொட்டை சாத்தான் குட்டையில விழுந்தான்னு என்னத்தையும் பேசிட்டு இருக்காங்க போதுமான அரசியல் அறிவு இல்லாதவங்க. பிரசாந்த் கிஷோருக்கு அந்த அரசியல் அறிவு இருந்தனால தான் கட்சி ஆரம்பிச்சு இடத்தேர்ல நின்னாரு. அப்ப நீங்க கமல்ஹாசன் மாதிரி நான் சீரியஸ் பிளேயர்னு உங்களை நீங்களே நிரூபிச்சுட்டு போயிட்டீங்க. இந்த இடத்துக்குள்ளே விஜய் விழுந்துட்டாரு, சீமான் எழும்பியாச்சு. இதே தான் நான் சொல்றேன். கழிஞ்ச விக்கிரவாண்டி நாங்குநேரில் சீமான் என்ன எடுத்தார்? ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தார் நாங்குநேரில். நிற்கிறாருங்கிறதுக்காக பத்து பர்சன்ட் ஓட்டு அடுத்தால பொது தேர்தலில் விழுந்தது நாங்குநேரில். ரெண்டு எடுக்கும்போது நாடார் போட்டார், பத்து எடுக்கும்போது மறவரை போட்டார். மறவர் ஆஸ்பிரேஷனுக்கு அவர் அதை இது பண்றாரு. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் கௌதம் அவரை ஃபைட் பண்ணி கொஞ்சம் தான் ஓட்டு எடுத்தார். ஆனால் நிற்கிறாருங்கிறதுக்காக மக்கள் அவரை பாராட்டுறாங்க. அடுத்து நகர்ப்புற உள்ளாட்சி சீமான் என்ன ஓட்டு எடுத்தார்? ஒரு சதவீத ஓட்டு எடுத்தாருன்னு பழனிக்குமாரை வச்சு
மீடியாக்களில் பேச வச்சாரு.
இது தமிழக முதல்வர் டேட்டாவே கொடுத்தாரு. டேட்டா டேட்டா தான், தமிழக முதல்வர் கொடுத்த டேட்டா நூற்று நூறு சரி.
எல்லாருமே சீமானுக்கு மேலே இருந்தாங்கங்கிறத சொன்னாப்புல. அப்போது ராஜீவ் காந்தி நண்பர் திமுகவில் முக்கியத்தில் இருக்கார், naam tamilar இருந்தவர், seeman முடிஞ்சு போனாருன்னு பேசினார். ஏன்டெல்லாம் வாதத்தில் வந்து உட்கார்ந்து என்னவோ சொன்னார். மனுஷபுத்திரன் அதே சொன்னார். நான் விடுவேனா? எங்க இது அமைப்பு பலம் இல்லாத கட்சிங்க, seeman லீடர்ஷிப்பில் எங்கிற கட்சிங்க, வேலுப்பிள்ளை பிரபாகரன் seeman. இது வந்து seeman பிரச்சாரம் இருந்தால் தான் அங்கே இந்த கட்சிக்கு வந்து எஃபெக்ட் ஆகி வாக்கு வங்கி வரும். உள்ளாட்சியிலலாம் இந்த கட்சிக்கு வாக்கு வராது. மூணு சதவீத உள்ளாட்சியில் வாக்கெடுத்த ஆம் ஆத்மி பஞ்சாபில் ஆட்சியை பிடிக்க போகுது, பொறுத்திருந்தே பாருங்கன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி தானே ஒரு சதவீத வாக்கெடுத்த naam tamilar ஈரோடு கிழக்கில் ஆறு புள்ளி மூணு போயிட்டாங்க. எடப்பாடி வந்து அஞ்சு சதவீதம் குறைஞ்சாரு. அப்பவும் நான் சொன்னேன், seeman ஆறு புள்ளி எடுத்தவர் எட்டு சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் வருவாருன்னு. எடப்பாடி ஈரோடு கிழக்கில் டெபாசிட் எடுத்தவர் தூத்துக்குடி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர்னா டெபாசிட் கிடைக்காதுன்னு குறிச்சி வச்சுட்டு பாருங்கங்க, எடப்பாடிக்குங்கெல்லாம் டெபாசிட் கிடைச்சுதா? அப்பவே சொன்னேன் இல்லையா, கரெக்டாக தானே நான் சொன்னேன். அப்போ சீமானுக்கு செல்வாக்குங்கிறது அவருக்கு லீடர்ஷிப்பு, தனிச்சு நிற்கிறது, எல்லா தேர்தலையும் நிற்கிறது. இதில் தான் ஒன்று புள்ளியில் ஒன்றில் வந்தவர் எட்டு புள்ளி ரெண்டுக்கு போயிருக்காரு. எந்த மாநிலத்தில் எந்த தலைவர் அஞ்சாவது முறை தனிச்சு நின்று இந்த சாதனை படைச்சாங்க?
இல்லை சார், அதை தான் கேட்கலாம்னு வந்தேன். இப்போ கருத்து கொண்ட கொள்கையில் வந்து ஈடுபடாது தான் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. அவர் பேசிய அந்த கருத்துக்கள்லாம் வந்து தற்போது வந்து விடுதலை பார்ட் டூ ட்ரைலர் வந்தது, அதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் seeman அவர்கள் பேசியது வந்து திரையிலையும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து மக்களிடையே எப்படி சார் சென்றடையும்?
சினிமா கவர்ச்சிக்குன்னு ஓட்டு கிடையாதுங்க. எம்ஜிஆருக்கு விழுந்த ஓட்டு இருபத்தெட்டு முப்பது சதவீதம் எடுத்தார் ஜெனரல் எலெக்ஷனில். திண்டுக்கல் எம்ஜிஆர் சென்ட்ரிக் எலெக்ஷன் அதை விட்டுருங்க, முப்பது சதவீதம் எடுத்தார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர். அதில் இருபத்தெட்டு சதவீதம் திமுகவோட பிளவு ஓட்டு. திமுகவுக்கு செல்வாக்கு இல்லாத கிள்ளியூர்லாம் எம்ஜிஆருக்கு டெபாசிட் கிடையாது. தளி ஓசூர்லாம் எம்ஜிஆருக்கு ஓட்டு கிடையாது. திமுகவுக்கு எங்கே செல்வாக்கு இருந்தோ அங்கே தான் ஓட்டு வந்தது. சென்னையில் மக்கள் மக்கள் தலைவர் எம்ஜிஆரோட முத்தமிழர் கலைஞர் அதிக வாக்கெடுத்தார். தஞ்சாவூரில் அதிக வாக்கெடுத்தார். வடார்காடு தென்னார்காட்டில் ஈக்குவல். மேற்குலையும் தெற்குலையும் வந்து கம்ப்ளீட்டாக எம்ஜிஆர், கலைஞர் ரொம்ப குறைவு. இதுதான் அரசியல். இந்த அரசியலுக்குள்ள திமுக ஓட்டை தான் எம்ஜிஆர் பிரித்தார். இதை தாண்டி எம்ஜிஆர் கிடைச்சது அழிஞ்சு போன சுதந்திரா கட்சி ஓட்டு, பலகீனமான ஃபார்வர்ட் பிளாக் ஓட்டு, இப்படி பலகீனம் அடைஞ்ச சோசியலிஸ்டுகள் ஓட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் கட்சிகள் ஓட்டு கிடச்சி ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டு கூடுதலாக கிடைச்சிது. வெளியே இருந்து எம்ஜிஆர் எடுத்ததே சினிமா கவர்ச்சியில் எடுத்ததே, சினிமா கவர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு நம்பர் ஒன் கட்சியில் உள்ள பிளவு, பொருளாளராக இருந்து வெளியே வராரு, எடுத்ததே ரெண்டு மூணு சதவீத ஓட்டு தான். மீதி எல்லாம் திமுகவின் பிளவு ஓட்டு. இது கூட தெரியாமல் மூன்று எழுத்து எம்ஜிஆர் மூன்று எழுத்து விஜய்னா எம்ஜிஆர் கட்சியை மீறி வீட்டில் இருந்து வந்து எடுத்தது மூணு பர்சன்ட் ஓட்டு தான். அதை தான் நானும் சொல்கிறேன், விஜய் மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு எடுப்பார், எம்ஜிஆர் கட்சி பிளவில் எடுத்த ஓட்டுங்கிறத நாம சொல்கிறோம். அடுத்தால விஜயகாந்த் ஓட்டுனாலும் கூட ராமதாஸை எதிர்த்தாரு, நின்னாரு, அது அவருக்கு பூஸ்டர் கொடுத்தது. மூணாவது தலைவர் அன்னைக்கு மூப்பனார் இல்லை, கன்சிஸ்டண்டாக இருந்தார். விஜய் மாதிரி காலையில் மோடியையும் சாயங்காலம் ராகுலையும் பார்த்துட்டு சிவாஜி சம்பத் மாதிரி பச்சோந்தி அரசியலாக பண்ணார் விஜயகாந்த். நின்னார், மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு நின்னார். டைரக்டாக விருத்தாச்சலத்தில் போய் டாக்டர் ராமதாஸ் ஏற்று நின்னாரு. ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாருங்க. இது யாரோ ஒரு தப்பான அட்வைசர் திருமாவளவன்கிட்ட வாழ்த்து தெரிவிச்சா திருப்பி வாழ்த்து தெரிவிப்பா, நீ பன்னீர் தெளி நான் சந்தனம் பூசுறேன்னு ஒரு வாழ்த்து வரும், அவ்வளவுதான். அதே மாதிரி ராம அன்புமணிட்ட வாழ்த்து தெரிவிச்சா வாழ்த்து வரும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டு வருமா? இதுவே கருவேப்பிலை மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கருவேப்பிலை, இது வேஸ்ட்டு, ஒரு தெளிவான டிசிஷன் இது இல்லை. விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இல்லைன்னு மக்கள் உணர மாட்டான். இப்படித்தான் ஒவ்வொன்றையும் அக்கு வேற ஆணி வேற பிச்சு எறிஞ்சு விஜய் நாலு சதவீதம் தாண்ட மாட்டாருங்கிற கருத்தை நான் சொல்கிறேன்.
இல்லை, அதே குறுக்கிட்டது சார், மன்னிக்கணும் சார். அதே ட்ரெய்லர் தான் இடம்பெற்ற இன்னொரு டைலாக் வந்து தத்துவமில்லாத தலைவர்கள் வந்து முன்னேற்றத்துக்கு வந்து வழிவகுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ரசிகரை தான் உருவாக்குவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நேரடியாக விஜயை பார்த்து வைக்கிற மாதிரி இருக்குது சார்.
நல்லவனாக இருந்தால் போதும் ஒரு தலைவர், எல்லாத்தையுமே நான் விஜயை குறை சொல்றதுக்கு நான் தயாரில்லை. ஒரு நல்லவனாக இருந்தால் ஒரு தலைவர் நாட்டுக்கு நல்லா தான் இருக்கும். பட் விஜய்க்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நாலு பேர் ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டு seeman வந்துட்டாரு, என்னமே விஜய்க்கு வந்து நாலு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே வராதுங்கிறதான் என் கருத்து. கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் ஜாஸ்தி வரும். ஏன்னா அங்கே கொங்கு மண்டலம் உள்ள அந்த சமூக பொருளாதார அமைப்புங்கிறது ஐடியாலஜிக்கல் பொலிட்டிக்ஸ் அங்கே கம்மி. ஐடியாலஜிக்கல் பொலிட்டிக்ஸ், திராவிட ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜிக்கல் இது வந்து கம்மி தான் கொங்கு மண்டலத்தில். அதில் கொங்கு மண்டலத்தில் ஐடியாலஜிக்கல் கம்மிங்கும் போது அங்கே வந்து அதிகபட்சமாக ஆறு சதவீத வாக்கு வர விஜய்க்கு வர வாய்ப்பு இருக்குது. இரநூறு பத்தெல்லாம் தனிச்சு நின்னா
கூட்டணின்னா அதுவும் வராதுன்றீங்களா?
கூட்டணினா ஒன்றும் இல்லை, பல நிரூபிக்காத ஒருத்தர் கூட்டணி பண்ணால் சிவாஜி தான், சிவாஜி ஜானகி தான் சுத்தம். இப்போ சினிமாவும் போயிடும். அடிச்சு ஆணித்தரமாக சொல்கிறேன், நீ எடுத்தா எடுத்துக்க, நம்பினா நம்பு, நம்பலைன்னா அப்புறம் நாளைக்கு தப்பாக போய் தெருவில் நிற்கும்போது ஐயோ ரவீந்திர துரைசாமி சகாதேவ மாதிரி சொன்னானேன்னு அப்பம் புரிவிங்க. த இரநூத்தி பதினாலுன்னா கொங்குல ஆறு சதவீதம் வரும், சிட்டியில் ஒரு மூணு நாலு சதவீதம் வந்துடும்.
ம்.
தென் மாவட்டத்தில் வேட்பாளர்லாம் இல்லை, அங்கே ரெண்டு மூணு ரேஞ்சு தான்.
ஆனால் போட்டு ஆகணும்ல சார், தனித்து
கஷ்டப்பட்டு போடுவார், போட்டு ஆகணும். வட தமிழகத்தில் ரசிகர்கள் ஜாஸ்தி இருக்காப்புல. ஆனால் வன்னியர் பறையர் போலரைசேஷனில் மாட்டிக்கிட்டார் இவர். விக்கிரவாண்டி விட்டு ஓடுனதே தப்பு. ரெண்டாவது திருமாவளவனுக்கும் வாழ்த்து அன்புமணிக்கும் வாழ்த்துன்னா எல்லாரும் இவருக்கு போடுவான்னு நினைக்கிறாங்க. இல்லை, பாட்டத்தில் போயிடுவார். அந்த இடத்துல விஜயகாந்த் மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கணும்.
தவறான ஸ்ட்ராட்டஜியை வந்து முன் வச்சுட்டாரு.
தவறான ஸ்ட்ராட்டஜி. ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு விஜயகாந்த் அடிச்சார் பாருங்க, ராமதாஸ் சேர்த்து நின்னார் பாருங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்துடணும். நீங்க ராமதாஸுக்கும் ஒரு குத்து, திருமாவளவனுக்கும் ஒரு குத்து, அப்படி குத்திங்கன்னா அது சினிமாவுக்கு லாபம், அரசியலுக்கு அந்த குத்து லாபத்தை கொடுக்காது,
உங்களுக்கு படம் ஓடும், அவ்வளோதான்
அரசியலுக்கு லாபத்தை கொடுக்காது. ஸோ படம் ஓடுமாங்கிறது, படம் நல்லா இருந்தால் ஓடும், மோசமாக இருந்தால் வீழும். போட்டிக்கு நல்ல நடிகர் படம் வந்துன்னா அதை தட்டி தூக்கவும் செய்யும், அது வேறு விஷயம். இந்த படம் நல்லா இருந்தால் இது நல்லா ஓடும். அந்த படத்தை ரிசல்ட்டை பொறுத்து இருக்குது. அவருக்கு மினிமம் கேரண்டி நல்லா இருக்குது, அது அது வேற, அது தனி ட்ராக்கு. அப்போ நார்த்லேயும் அவர் இந்த போலரைசேஷன் கடையில் சிக்கிறாங்கிறனால இதில் தெளிவான முடிவெடுக்க முடியாமல் இருக்காங்கனால மூணு நாளுக்கு மேலே நார்த்தும் ஏறாது. சிட்டி அதே தான். கொங்குல மட்டும்தான் இவருக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை வரும். அது எடப்பாடி பழனிசாமியை தான் பெருசாக பாதிக்கும்.
சார். விஜய் விஜய்னா
அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டை தான் அது பெருசாக பாதிக்கும்.
சார் நீங்கள் தான் சொல்கிறீங்களா அது விஜய்னால எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்புன்னு சொல்லி.
ஏன்னா அதான் அந்த கொங்குல அந்த ஓட்டை தான் பாதிக்கும். ஸோ டோட்டலாக நாலு சதவீதத்துக்கு மேலே வந்துவிட மாட்டார். விஜயகாந்த் எட்டு புள்ளி ரெண்டு வந்தாருன்னா மூணாவது தலைவர் இல்லை.
அன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை, கண்ணப்பங்கட்சி, ஏசி சண்முகம் கட்சி, திருநாவுக்கரசர், ஆர் எம் வீரப்பன், சுயேட்சைகள் ஒரு ஆறு புள்ளி ஏழு சதவீதம் எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் ராமதாஸ் எய்த்து களத்துக்குள்ளே வந்தார். இதெல்லாம் சேர்ந்து தான் எட்டு சதவீதம் வந்தார். இன்னைக்கு வந்து அஞ்சாவது வாராரு. அதுவும் seeman தனிச்சு நிற்கிறதுலே இந்த தடவையே ரெட்டை இலக்கத்துக்கு போயிடுவார். டபுள் டிஜிட்டுக்கு மே பர்சன்டேஜ் வந்துடுவார் seeman, உறுதியாக வந்துடுவார். அஞ்சாவது இடம் நிற்கிறனால மக்கள் நம்பிடுவான். தனிச்சு நிற்கிறாரியா, ரெண்டாயிரம் கோடியை வேண்டான்னு தூக்கி போட்டுக்கிட்டு மக்கள் நம்பி நிற்கிறாரியா. விக்கிரவாண்டியிலெல்லாம் ஒன் இயர் பரையர் போலீஸ் ஸ்டேஷனை கண்டு பின்னங்கால் படையில் பட விஜய் ஓடிட்டாரு, கோலத்தனமாக ஓடிட்டாரு. நின்னாரியா, அன்னைக்கு கமல்ஹாசன் மாதிரி விஜய் ஓடிட்டாரு, நின்னாரியா சீமான்னு அவன் சீமானுக்கு வாக்களிப்பான். மேலேயும் அவர் நிறைய ஸ்ட்ராட்டஜிகளும் உள்ளே எடுக்கிறாரு. ரெட்டை இலக்க சதவீதம் சீமானே வந்துடுவார். அப்போ எடப்பா இவர் விஜய்க்கு என்ன இருக்கும் கிடைக்கும், இரநூறு பத்து நாளையும் கேண்டிடேட் போட்டால் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கக்கூடிய பலகீனப்பட்டு வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி கொங்கு மண்டலம் போன்ற இடங்களில் கொஞ்சம் கணிசமாக வாக்கு எடுத்து மற்ற இடங்களில் சுமாராக வாக்கெடுத்து ஒரு நாலு பர்சன்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக வருவார்.
அதை வச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலாம் நிற்கலாம் கூட்டணி.
அது அடுத்த கட்டம். முதல்ல நம்ம நம்ம சொல்கிறது கரெக்டாக தப்பாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் தெரியும். நம்ம நம்புகிறோம், நம்பி சொல்கிறோம். சீமானுக்கு எட்டு வரும்னு சொன்னோம், சொல்லி அடித்தோம். பாஜக பதினஞ்சு தாண்டுன்னு சொன்னோம், சொல்லி அடித்தோம். ஸ்டாலின் முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாருன்னு சொன்னோம், சொல்லி அடித்தோம். ஸ்டாலின் நாற்பத்தேழு சதவீத வாக்கு எடுப்பாருன்னோம், நாற்பத்தேழு சதவீத வாக்கு எடுத்தாங்க. அப்போ ஒரே ஒன்று தான் தப்பாக போச்சு, எடப்பாடி சீட்டு ஜெயிக்காதுன்னு சொன்னோம். ஆனால் இருபது பர்சன்ட் வந்துட்டார், பதினஞ்சு வரணும் இருபது வந்துட்டுங்கிறார். இதை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன ட்ரால் பண்ணிட்டு இருப்பான். நான் சொன்னது பத்துக்கு எட்டுக்கு மேலே கரெக்டு, வேற யார் சொன்னது பத்துக்கு எட்டு கரெக்டாக வந்திருக்கு? மனச்சாட்சியோட பேசுங்கப்பா. விஜய் ரசிகர்களுக்கும் சேர்த்தான் சொல்கிறேன், மனச்சாட்சியோட வாங்க. ஸோ விஜய்க்கு பொசிஷன் தவறான ஆலோசகர்களால் விக்கிரவாண்டியிலே அது வண்டி கூட சாஞ்சிட்டு. நீங்கள் விக்கிரவாண்டிக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். விக்கிரவாண்டிக்கு முன்ன ஆரம்பித்தா விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷனாக விக்கிரவாண்டியை கொண்டு போயிருக்கணும். அடுத்தால வண்டி இன்னும் குழி பறிக்கக்கூடிய ஒரு வேலை என்னன்னா கூட்டணி ஆட்சி, கூட்டணியில் ஆட்சியில் பங்கு. எவ்வளோ நாள் சொல்லிட்டீங்க, எவ்வளோ நாள் மேடையில் வந்து பேசுனீங்க. ஒரு கால் பர்சன்ட் எடுத்த கிருஷ்ணசாமி தவிர யாராவது உங்களை மதிச்சிருக்காங்களா? கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கூட்டணி ஆட்சிக்கு கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. இதுதானே உங்க நிலைமை. seeman அன்னைக்கே சொல்லிட்டாரு, வாக்கு செலம் நிரூபிச்ச ஐயா கேப்டன் விஜயகாந்த் பின்னாடியாவது கொஞ்சம் பேர் வந்தாங்க, வாக்கை நிரூபிக்காத உங்க பின்னாடி யார் வர வரமாட்டாங்கன்னா ஒரு சதவீத வாக்கு கூட நிரூபிக்காம ரெட்டலையில கால் பர்சன்ட் ஓட்டை நிரூபிச்ச கிருஷ்ணசாமி மட்டும் உங்களை கொடுத்துருக்கிறாரு. இந்த இடமும் விஜயகாந்த் வந்து அன்னைக்கு தில்லா நின்னாரு, ஜாதி கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு நின்று அடிச்சு எட்டு எடுத்தார். அந்த துணிச்சலும் விஜய்க்கு இல்லை. இடைத்தேர்தல் வந்து அதில் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய தைரியமும் விஜய்க்கு இல்லை. இரநூத்தி பதினாலு முப்பதுன்னு சொல்லக்கூடிய தைரியமும் விஜய்க்கு இல்லை. இதெல்லாம் வீக்னஸ். இந்த வீக்னஸ்ல தான் seeman கமல்ஹாசனை தட்டி தூக்கி எழும்புன மாதிரி விஜயும் தட்டி தூக்கி எழும்புவார். நம்ம ஆதாரத்தோட சொல்றோம், உண்மையை சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிரூபிக்கும்.
சரி சார், seeman அவர் வந்து விஜய் மீது வைத்த சாரி seeman அவர் வந்து விஜய் அவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு பல்வேறு தகவல்கள் ஒரு நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
arasial garudan இணைந்தீர்கள். arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.